சரணம். வணக்கம் ஐநவசி அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இதயபூர்வமான வணக்கங்கள். அன்பர்களே, தெய்வீக சக்கரங்கள், அதாவது மூலாதாரத்திலிருந்து சகஸ்ராரம் வரைக்குமான இந்த 7 சக்கரங்களை தான் தெய்வீக சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல நிறைய சக்கரங்கள் இருக்கு, சூட்சும சக்கரங்கள் நிறையவே இருக்கு. ஆனா பிரதானமானது, ஆதாரமானது இந்த சக்கரங்கள் தான். அதுவும் தெய்வீகத்தினுடைய ஆண்டனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதுகுத்தண்டு பகுதியில இந்த சக்கரங்கள்லாம் அமைந்திருக்கிறது. ஆனா இது ஸ்தூல சரீரத்தில் இல்லை. முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய, தெளிவிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்தூல சரீரத்துல இந்த தெய்வீக சக்கரங்கள் கிடையாது. தெய்வீக சக்கரங்கள் எல்லாம் சூட்சும சரீரத்தில் தான் இருக்கின்றன. ஆனா ஸ்தூல சரீரத்தோட பாகங்களை ஒட்டியதாக அந்த சூட்சும சரீரத்துல இருக்கு. புரிஞ்சுங்க. ஸ்தூல சரீரத்தை அறுவை சிகிச்சை செஞ்சாலும் அந்த சக்கரத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஸ்தூல சரீரத்தை ஒட்டிய சூட்சும சரீரத்துல இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. உதாரணத்துக்கு இப்ப மூலாதாரத்தை பார்க்கலாம். மூலாதாரம் இது அடிப்படையான மிக முக்கியமான சக்கரம். மூலாதாரம் மனிதனுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. விலங்குகளுக்கு இருக்கு, பொருட்களுக்கு இருக்கு, கல்லுக்கு இருக்கு, மண்ணுக்கு இருக்கு, எல்லா இடங்களிலும் மூலாதாரம் இருக்கிறது. எல்லா உயிர்களிலும் மூலாதாரம் இருக்கிறது. மூலாதாரம் இல்லாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மூலத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய சக்கரம் இது. மனிதனுடைய சூட்சும சரீரத்துல இந்த சக்கரம் எங்க இருக்குன்னா, திருமூலர் அழகா சொல்றாரு, கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடையில் இருக்கிறது மூலாதார சக்கரம். அந்த இடத்தை நம்மளால யூகிச்சுக்க முடியும். 4 இதழ்களை கொண்ட ஒரு தாமரை மலர் போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த மூலாதார சக்கரம். இதுல இருக்கக்கூடிய தெய்வங்கள், அதிதேவதைகள் யார் யாருன்னா, பிரதானமா இருக்கிறது விநாயகர். விநாயகரை வணங்கி துவங்குவது அப்படிங்கிறது சடங்கு சம்பிரதாயங்களுக்கு மட்டும் இல்ல, ஆன்மீகத்திலையும் அது பிரதானமான ஒரு செயல். ஏன்னா மூலாதாரத்தினுடைய அதிபதியே அவர் தான். வாராகி தெய்வமும் இங்கதான் இருக்காங்க. ஆத்யா மாதா குண்டலினி சக்தியா வீற்றிருக்கிறதும் இதே இடம் தான். குண்டலினி சக்தி இங்கதான் இருக்கு. இதை தாண்டி பலராமர் இங்கதான் இருக்கிறார். ஒவ்வொரு சக்கரங்களிலும் அதிதேவதைகளோடு உபதேவதைகளும் இருக்கிறாங்க. மூலாதாரத்தோட உபதேவதை யாருன்னா டாகினி அப்படிங்கிற சக்தி வாய்ந்த தேவதை உபதேவதையா இருக்காங்க. டாகினி யார் அப்படின்னா, சின்னமஸ்தா அப்படிங்கிற தெய்வத்தை நீங்க கேள்விப்பட்டிருக்க கூடும். தன்னுடைய தலையை தானே வெட்டிக்கிட்டு கையில பிடிச்சிருப்பாங்க. அவங்க கழுத்து பகுதியிலிருந்து 3 கூறா ரத்தம் வழியும். அத பக்கத்துல 2 தேவதைகள் குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுல ஒரு தேவதை தான் டாகினி. சின்னமஸ்தா அவங்களுடைய தோழி டாகினி. தசமகா வித்யாவில இருக்கக்கூடிய தெய்வங்கள்லயே ரொம்ப வீரியமான தெய்வம் சின்னமஸ்தா. அவங்களுடைய தோழி டாகினி அப்படின்னா புரிஞ்சுங்க அவங்க எவ்வளவு சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு. இந்த சக்கரம் உணவு, உறக்கம் இது போன்ற மனிதனுடைய அடிப்படை பண்புகளுக்கான சக்கரமா இருக்கு. இந்த 7 சக்கரங்கள் இருக்கு இல்லைங்களா, இதுல முதல் 5 சக்கரங்கள் பஞ்சபூதத்தோடு தொடர்பு கொண்டதா இருக்கு. இந்த மூலாதாரம் பூமி தத்துவத்தை பிரதிபலிக்குது.
அடுத்த சக்கரம் சுவாதிஷ்டானம், அடிவயிற்று பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த சுவாதிஷ்டான சக்கரம் நீர் தத்துவம், 6 இதழ்களை கொண்ட தாமரை மலர் போன்ற ஒரு அமைப்புல இருக்கும். இந்த சக்கரத்தினுடைய அதிதேவதை யார் அப்படின்னா சித்தர்கள் மகாவிஷ்ணு என்றும் ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க, பிரம்மதேவர் என்றும் ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. ஏன் உறுதியாக ஒரு தெய்வத்தை குறிப்பிட முடியாது கூடாது அப்படின்னு சொன்னா சொல்லலாம், அது ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம சொல்லலாம். ஆனாலும் சகல தெய்வங்கள் சகல இடத்திலும் அருரூபமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் யோக விஞ்ஞானத்தினுடைய உள்ளடக்கமே. ஆனா அந்த தன்மையை கொண்டு அந்த சக்கரத்துல இந்த தேவதை இருக்கிறாங்க, பிரதானமா இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்றோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான் பாலுணர்ச்சிக்கான சக்கரமாக இருக்கிறது. பாதுகாப்பு உணர்ச்சி, படைப்புணர்ச்சிக்கான சக்கரமும் இதுதான். அதனால பிரம்மதேவர் இதனுடைய அதிபதி அப்படின்னு நம்ம முடிவுக்கு வர முடியுது. இங்க இருக்கக்கூடிய உபதேவதை ராகினி. மூலாதாரத்துல டாகினி, இங்க ராகினி. அடுத்த சக்கரம் நம்முடைய நாபி பகுதியில் இருக்கக்கூடிய மணிப்பூர சக்கரம், ரொம்ப முக்கியமான சக்கரம். இந்த மணிப்பூர சக்கரம் 10 இதழ்களை கொண்ட தாமரை மலர் போன்ற அமைப்புல இருக்கு. இதனுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு. சிவபெருமானுடைய சில அவதாரங்களும் இங்கு இருக்கிறார்கள், அவர்களும் அதிதேவதைகளாக இருக்கிறார்கள். இந்த மணிப்பூர சக்கரம் செயல்திறனுக்கான சக்கரம். இந்த சக்கரத்தினுடைய உபதேவதை லாகினி. அடுத்த சக்கரம் அநாகதம். அநாகதம் காற்று தத்துவம், மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம் இது. அங்கதான் இதயம் இருக்குல்ல, அந்த பகுதியில தான் இந்த அநாகத சக்கரம் இருக்கிறது. அன்பும் கருணையும் நிறைந்த மனநிலையை உருவாக்கக்கூடிய சக்கரம் இது. காற்று தத்துவம் இங்கதான் செயல்படுது இல்லையா? அநாகதமும் காற்று தத்துவத்துக்கான சக்கரம் தான். இங்க இருக்கக்கூடிய அதிதேவதைன்னு பார்த்தா ருத்ர பகவான் அதிதேவதையா சொல்லப்படுறாரு. மகாலட்சுமி தாயும் கூட இங்கதான் இருக்காங்க. பெருமாளுடைய மார்புல மகாலட்சுமி வீட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு வகையில பார்த்தா ஒரு குறியீடு தான். யோக தத்துவப்படி அநாகதத்தினுடைய அதிநாயகியாக அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் அநாகத சக்கரத்தில் ஆளுமை பெறுகின்ற பொழுது ஒரு யோகி செல்வத்தையும் செல்வாக்கையும் பெறுகிறார். இந்த சக்கரத்தினுடைய உபதேவதை காகினி. அடுத்த சக்கரம் 16 யோக நாடிகள், அதாவது 16 இதழ்களை கொண்ட தாமரை மலர் போன்ற அமைப்பில் செயல்படக்கூடிய விசுக்தி சக்கரம் எங்க இருக்கு அப்படின்னா தொண்டை பகுதி. இது வெட்டவெளி, வான் தத்துவம், விசும்பு தத்துவம் விசுக்தியில இருக்கு. இந்த விசுக்தி அப்படிங்கிறது ஆளுமை, பாதுகாப்பு, இதுல உயர்மட்ட கவசங்களுக்கான சக்கரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சக்கரத்தை ஒரு குரு ஆக்டிவேட் பண்ணிட்டார்னா பசி தாகங்களுக்கும் அப்பாற்பட்டவராக நீங்க செயல்பட முடியும்.
இந்த விசுக்தி சக்கரத்துல தான் உயர்மட்ட கவசங்கள் இருக்கிறது. நம்முடைய யோக பாதையில பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் உயர்மட்ட கவசத்தை இந்த விசுக்தியில் 5 நொடியில் தருவார். அப்படி பெற்றவங்க மிகப்பெரிய சாதனைகளை படைக்க முடியும். இங்க இருக்கக்கூடிய அதிதேவதை மகேஸ்வரர், மனோன்மணி தாயும் இங்கதான் இருக்காங்க. குறிப்பா சரஸ்வதி மாதாவுக்கான ஸ்தானம் இது. வாக்கு வன்மை ஏற்படக்கூடிய சக்கரம் இந்த சக்கரம். இதுல இருக்கக்கூடிய உபதேவதையினுடைய பேர் சாகினி. அடுத்த சக்கரம் ஆன்மீகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சக்கரமா போற்றக்கூடிய ஆக்ஞா. ஆக்ஞா ஆன்மீக ஆளுமையை தரக்கூடியது. இந்த 5 சக்கரங்கள், முதல் 5 சக்கரங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்து வரைக்குமான சக்கரங்கள் எல்லாமே பஞ்சபூதத்துக்கு கட்டுப்பட்டதா இருக்கிறது. ஆனா இந்த ஆக்ஞா சக்கரம் பஞ்சபூதங்களை ஆட்சி செய்யக்கூடிய சக்கரமாக இருக்கிறது. அது பஞ்சபூதத்துக்கு கட்டுப்படாது. பஞ்சபூதங்களை இந்த சக்கரத்தில் இருந்து அந்த யோகி கட்டுப்படுத்த முடியும். ஆக்ஞா சக்கரத்துல 2 இதழ்கள் இருக்குங்க. 2 இதழ் தாமரை. அது ஒன்று சிவம், இன்னொன்று சக்தி, சிவசக்தி. அங்கதான் முருகப்பெருமானும் வீற்றிருக்கிறார். இந்த ஆக்ஞா சக்கரம் ஞானத்துக்கான நேரடியான சக்கரம். இங்க இருக்கக்கூடிய உபதேவதை வாகினி. மிக முக்கியமான அடுத்த சக்கரம் என்ன அப்படின்னா, இதை சக்கரங்களுடைய பட்டியல கூட சேர்க்கக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்க. இது அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்லுவாங்க. சகஸ்ராரம், துரியம் என்று அழைக்கப்படுது. 1000 இதழ்களை கொண்ட ஒரு தாமரை போன்ற அமைப்பு. இந்த 1000 இதழ்கள் அப்படிங்கிறது இதழ்கள் அல்ல, 1000 ஞானங்கள் என்று சொல்லப்படுது. ஒரு யோகி இந்த நிலையை அடையறதுக்காக தான் பாடுபடுறார். ஆன்மீக யாத்திரை அப்படிங்கிறது என்ன தெரியுமா அன்பர்களே? நம்முடைய மூலாதாரத்திலிருந்து நாம ஒவ்வொரு சக்கரமாக ஆளுமை பெற்று சகஸ்ராரத்தை அடையிறது தான் ஆன்மீக யாத்திரையே. இந்த சகஸ்ராரத்தை அடையிறது தான் ஒவ்வொரு ஆத்மா ஒவ்வொரு யோகியினுடைய குறிக்கோளும். இந்த சகஸ்ராரம் அப்படிங்கிற இடத்துல தான் பிரம்ம ஞானம் தோன்றுகிறது. இங்கதான் நிர்விகல்ப சமாதியும் ஏற்படுது. இந்த சக்கரத்துல தேவதைகள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, தெய்வங்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, இந்த சக்கரத்தை அடைஞ்சிட்டா நீங்களே ஒரு தெய்வம் தான். அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் காணக்கூடிய, அர்த்தம் சேர்க்கக்கூடிய இடம் இந்த இடம். தெய்வங்களை புறக்கணிச்சிடலாமா அப்படின்னா அந்த தப்பை தான் எல்லாருமே பண்றோம். தெய்வங்களுடைய உதவியால் தான் அந்த நிலையை நாம் அடைகிறோம். இதுல முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும். என்னன்னா, நம்முடைய மூலாதாரம் இருக்கு இல்லையா, அங்கதான் குண்டலினி சக்தி இருக்கு. அந்த குண்டலினிக்குள்ளதான் குல குண்டலினின்னு ஒரு ஸ்தானம் இருக்கு. அந்த குல குண்டலினி தான் நம்முடைய குல தெய்வம். குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா ஆன்மீக யாத்திரை பூர்ணத்துவம் அடைவதே கிடையாது.
அதனாலதான் குலதெய்வத்தை இறுக பற்றுங்கள் அப்படின்னு சொல்றோம். ஒரு சக்கரத்திலிருந்து இன்னொரு சக்கரத்துக்கு நாம ஆளுமை பிரயாணம்னு வச்சுங்களேன், அந்த யாத்திரை நிகழும் போது, சூட்சுமத்தில் நடக்கும்போது நம்முடைய கர்மம் ஓராயிரம் தடைகளை உருவாக்கும். ஒரு குருவால் தான் அந்த தடைகளை கடந்து நம்முடைய பயணத்தை சாத்தியப்படுத்த முடியும். அதனாலதான் ஒரு மனிதன் ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கு குரு அவசியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீக யாத்திரையில சில சமயங்கள்ல நமக்கு சித்திகள் கிடைப்பதுண்டு. அந்த சித்திகள்லாம் ஆன்மீகத்துக்கு தடைகள்லாம் கிடையாது, அது படிகள் தான். ஆனா அந்த படியிலேயே உட்காந்துடக்கூடாது பாருங்க. அந்த படியிலேயே ஓய்வு எடுக்கணும்னு ஃபீல் ஆகும் தான். குரு தான் வா அடுத்த கட்டத்துக்கு வா அப்படின்னு அழைச்சிட்டு போவார். நீங்கள் பிரம்ம ஞானத்தை அடைந்து விட்ட போதும் அந்த பிரம்ம ஞானமும் குருவோட திருப்பாதங்களில் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு குரு நீங்கள் பூர்ணத்துவம் அடைகிற வரைக்கும் உங்க கூடவே பயணிக்கிறார். குருவை இறுக பற்றி கொள்ளுங்கள். குருவில் பிரம்மத்தை காண்பீர்கள், குருவில் தெய்வீகத்தையும் காண்பீர்கள். இந்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க தரிசிக்கணும் அப்படின்னா உண்மையான குருவோட வழிகாட்டுதலை பெற்றால் சாத்தியமே. சாத்தியப்படுத்தியவர்கள் ஓராயிரம் பேர்கள் உண்டு. அதில் உங்கள் பெயரும் அடுத்து இடம்பெறட்டும். நன்றி, வணக்கம்.